கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. எனக்கு அருமையானவர்களே, விழித்திருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள், எச்சரிப்பாக இருங்கள் என்று சொல்லி கடந்த 5 செய்திகளை நாம் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டு வருகிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆறாவது பாகமாக இன்றைய தினத்தில் உங்கள் மத்தியிலே தேவன் தாமே இச்செய்தியை கொண்டு வர கிருபை தந்தார். எனவே கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைய தினத்தில் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, ஜெப ஜீவியத்திற்கு முன்னேற விழித்திருங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, விசுவாசியாகிய நமக்கு ஜெப ஜீவியம் வேண்டும் என்பதை குறித்து இன்றைய தினத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். ஜெப ஜீவியம் ஜீவிக்க வேண்டுமேயானால், அதில் முன்னேறி செல்ல வேண்டுமேயானால் எச்சரிப்பு மிகவும் அவசியம். விழித்திருக்க வேண்டியதும் மிக மிக அவசியம். சங்கீதக்காரர் இவ்விதமாக சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, சங்கீதக்காரன் விவரிக்கும் போது என்ன ஒரு ஆனந்தத்தோடு சொல்லுகிறார் பாருங்கள். நான் படுத்து நித்திரை செய்தேன், அது மட்டுமல்ல விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதிகாலை ஜெபத்திலே தேவனோடு கூட இருக்க வாஞ்சிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபை தேவன் தர காத்திருக்கிறார். தாவீது இவ்விதமாக அனுதினமும் அதிகாலையில் தேவனை தேடுகிறவனாக, தேவ சமூகத்திலே ஜெபிப்பவனாக, ஆராதிக்கிறவனாக காணப்பட்டான். அது அவனுக்கு பெரிய ஒரு வாஞ்சியாக இருந்தது என்று பார்க்கிறோம். எனவே அதிகாலையில் தேவனோடு கூட இருக்க வாஞ்சிக்கிறவர்கள் அதற்கு முந்தின இரவிலே படுக்கைக்கு போகும்போது அதற்காக ஆயத்தங்களை செய்து கொள்வார்கள். அப்போது உற்சாகத்தின் ஆவி அதிகாலையிலே விழித்தெழும்பி துதிக்க உதவி செய்யும். நீங்கள் இரவில் கடந்து போகும்போது எப்பேற்பட்ட சோர்வாக இருந்தாலும் சரி, தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். தேவ ஆவியானவரே, அதிகாலையில் நான் எழும்ப வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும், என் சோர்வுகள் மாற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆனால் தேவ ஆவியானவர் உங்களை அதிகாலையில் எழுப்பி துதிக்க கண்டிப்பாய் உதவி செய்வார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு பெரிய தொழில் அதிகாரி இவ்விதமாக சொன்னதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவர் பெரிய அதிபதி, பெரிய பணக்காரன். ஆனாலும் அவர் சொல்லுகிறார், நான் அதிகாலையில் விழித்தெழும்பி ஆண்டவரை துதிக்கும்படி இரவு சாப்பாட்டுக்கு சாப்பிடும்போது அதை மிகவும் குறைத்து கொள்வேன். காரணம், கனநித்திரை நான் அடையக்கூடாது என்பதற்காக என் உணவை நான் குறைத்து கொண்டு நான் அந்த படுக்கைக்கு போகும்போது குறைவான சாப்பாட்டோடு சாப்பிட்டு அரை வயிறத்தோடு நான் படுத்துக்கொள்வேன் என்று சொல்வதை கேட்டிருக்கிறேன். அவனிடத்தில் எல்லா பெரிய அதிபதி, பணக்காரர், அவர் வேண்டுமானால் என்ன வித உணவும் அவர் சாப்பிட முடியும், ஒரு குறைவும் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, அவர் பெரிய அதிபதி, வீட்டு வேலைக்காரர்கள், வீடுகள் எல்லாம் அவருக்கு இருந்த போதிலும் கூட அவர் ஆண்டவரை அதிகாலையில் தேட வேண்டும் என்று சொல்லி அந்த இரவு சாப்பாட்டை மிகவும் குறைத்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். காரணம், கன நித்திரை வந்து விடுமோ என்ற பயத்தினால் அவ்விதமாக நான் எப்பொழுதும் செய்வேன், எனவே நான் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்வார். எனக்கு அருமையானவர்களே, அநேகர் இவ்விதமாக அதிகாலையை தெரிவிக்க அலாரம் மணி அடிக்கும்போது துள்ளி எழுந்து உற்சாகத்தோடு எழும்புகிறார்கள். அவ்விதமாகவே அந்த ஒருவேளை அந்த அலாரம் வேலை செய்யவில்லை கூட பரிசுத்த ஆவியானவர் நம் உள்ளத்திலே ஒரு மணி அடித்து நம்மை துள்ளி குதித்து உற்சாகத்துடன் எழுப்புவார். அதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதற்காக நீங்கள் படுக்கைக்கு போகும் முன்பு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அதிகாலையில் எழுந்து அவர்கள் ஜெபிப்பதும் ஆண்டவரை துதிப்பதையும் குறித்து நாம் அநேக இடங்களிலே கேள்விப்பட்டிருக்கிறோம். படுக்கை விட்டு எழும்பியவுடன் அதிகாலையில் ராஜாதி ராஜனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று அவர்கள் வாஞ்சி உள்ளவர்களாக ஆண்டவரை தேடினார்கள் என்று பார்க்கிறோம். சில தேவனுடைய ஊழியக்காரர்கள் அதிகாலையில் எழுந்து பாட வேண்டிய பாடல்களையும் ஜெபிக்க வேண்டிய ஜெபங்களையும் வாசிக்க வேண்டிய வேத வாசகங்களையும் முன்னதாகவே இரவிலே ஆயத்தப்படுத்தி விடுவார்கள். சில ஊழியர்கள் நான் பிரசங்க வேண்டியது என்ன என்று இரவிலே செய்திகளை தயார் செய்து அதிகாலையிலே ஆண்டவர் எனக்கு இவைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி செய்வார். எனக்கு அருமையானவர்களே, இவ்விதமாக ஒவ்வொரு மனிதனும் ராத்திரி வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தாவே, அதிகாலையில் நான் உம்மை துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அவ்விதமாக செய்வோமேயானால் நம்முடைய ஜெப ஜீவியம் முன்னேறி செல்ல முடியும். எனக்கு அருமையானவர்களே, நமக்கு சோர்வு வராது. இரவு வேளையில் படுக்கும்போது எப்போதும் நீங்கள் சங்கீத புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள். 91ஆம் சங்கீதம் படித்து கர்த்தருடைய கிருபைக்குள்ளே தங்களை தங்கள் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து படுக்கச் செல்லுங்கள். அவ்விதமாக நீங்கள் செல்லும்போது அதிகாலையில் கர்த்தருடைய காக்கும் கரம் உங்களை தட்டி எழுப்பும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய காக்கும் கிருபை எண்ணற்றது. எனக்கு அருமையானவர்களே, அவர் நமக்கு ஒத்தாசையாக பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். எனவே சோர்ந்து போக வேண்டாம். ராத்திரி வேளையிலே நீங்கள் ஆயத்தமாய் கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் செபியுங்கள். அவ்விதமாக நீங்கள் செபிக்கும் போது உங்களுடைய ஜெப ஜீவியம் நாளுக்கு நாள் முன்னேறி செல்ல முடியும். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே வாசிக்கும் போது சங்கீதக்காரர் விதமாக சொல்லுகிறார், நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலில் திருப்தியாகுவேன். அல்லேலூயா. என்ன ஒரு அருமையான வசனம் பாருங்கள். நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலிலே திருப்தியாகுவேன் என்று சங்கீதக்காரன் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இரவில் படுக்கும்போது போகும்போது வேதத்தை வாசித்து தியானித்து தூங்கச் செல்ல வேண்டும். அவ்விதமாக செல்வோமேயானால் நமக்கு நன்மை கிருபை கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோடு கூட சம்பவிக்கும் என்று சொல்லி நீதிமொழிகள் சாலமோன் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் விழிக்கும்போது இன்னும் உம்மண்டையிலே இருக்கிறேன். சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எத்தனை ஒரு அருமையான அனுபவம் பாருங்கள். எனக்கு அருமையானவர்களே, அவருடைய வாழ்க்கையில் ஜெப ஜீவியம் முன்னேறி சென்றது என்று பார்க்கிறோம். எனவே அவர் சொல்லுகிறார், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். ஹல்லேலூயா. நான் விழிக்கும்போது இன்னும் உம்மண்டையில் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் நடக்கும்போதும் நாம் தூங்கும்போதும் நம்முடைய வழிகளையும் நம்முடைய படுக்கையும் பாதுகாத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட நம்முடைய ஜெப ஜீவியத்தில் முன்னேற விழித்திருப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.